வணக்கம் மக்களே, நாம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் மலை. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு கண்ணமங்கலம் இடையில இருக்கு. ஆறு கிலோமீட்டர் ஆற்காடு திருவண்ணாமலை போகக்கூடிய வழி. இங்க என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் மற்றும் பல்லவர்கள் உடைய கல்வெட்டு ஒரே இடத்துல இருக்கு. இதான் மக்களே. இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய தர்கா ஒண்ணு மேல இருக்கு. அதையும் தான் இது உள்ள போனோம். இந்த மலை பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு
இப்போ இந்த காம்பவுண்ட் எவ்வளவு சொல்லணும்,
ஒரு
மூன்று கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
மூன்று கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கராக இருக்கு.
இதுக்கு ஆப்போசிட்லேயே பழமையான மசூதி ஒன்று இருக்கு.
மசூதி மசூதி இருக்கு. இது பழமையானது தான். இது
வாங்க உள்ள போலாம்.
கிட்டத்தட்ட ஹைட்டு ஒரு எவ்வளோ முந்நூறு அடி. இதுக்கு மேலே போகிறதுக்கு ஒரு முந்நூறு படி இருக்கு. முந்நூறு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது படி.
இந்திய தொல்லியல் இந்த மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா தாமரை குளம், இங்க இயற்கை சூழ்ந்த அழகான இடமா இருக்கு.
தாமரை குளம், தாம் அது வந்து
வாங்க பார்ப்போம். ஆனா இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களே வந்து தங்கிட்டு போனதா ஒரு வரலாறு இங்க லோக்கல்ல பேசிட்டு இருக்காங்க. வாங்க பார்ப்போம். இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து இதுக்கு மலைக்கு மேல சமணர்கள் தங்கி வாழ்ந்த பள்ளியும் இருக்கு. சமணர் பள்ளியும் மேல இருக்கு. மேலேயும் போய் பார்ப்போம். முதல்ல இங்க குகையர் கோயிலை பார்த்து அதுக்கப்புறமா மேலே போவோம்.
மேலே முஸ்லீம் தர்கா இருக்கு.
சக்தி வாய்ந்த தர்கா ஒன்று மேல இருக்கு, அதுவும் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் மிகவும் பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. குகையர் கோயில் கீழே வந்து கோவில் கட்டுறதுக்காக குறைஞ்சிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்தி நிறுத்தப்பட்டிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. அதில் ஒரு கீரல் விட்டதுனால அது கோவில் நிறுத்தியிருக்காங்க. மிகவும் பிரம்மாண்டமான ஆறு தூண் ஏழு வழி இருக்கு.
ஆனால் இது முழுமை பெற்றிருந்தா ஒரு மிகப்பெரிய குகைவர் கோயிலாக மாறி இருக்கும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா,
தெரியல அதெல்லாம்.
இங்க இருக்கு இல்லையா இந்த வீரல், இந்த வீரல் ஆனதுனால இதோட வேலையை அப்படியே நிறுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தெரியல. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் உட்காந்து தவம் பண்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா. நாங்கள் இப்போ மலைக்கு மேலே போயிட்டு பார்ப்போம். படி பார்த்தீங்கன்னா எல்லாமே கல்லுல செய்தி இருப்பாங்க. மலையோட பக்கத்துலயே
கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது படி இருக்கு.
முந்நூற்றம்பது படி இருக்குங்களா?
ம்.
சண்டேல வந்தா இங்க கூட்டம் இருக்குல்லப்பா, நிறைய பேர் டூரிஸ்ட் வராங்க, டூரிஸ்ட் பிளேஸ்.
ஆ நிறைய வருவாங்க, நிறைய வருவாங்க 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 எப்பவுமே வருவாங்க. மற்ற டைம் எல்லாம் கம்மியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
எங்க உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த மகானுடைய தர்கா இருக்கு. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க மக்களே.
ஐயா வணக்கம். நம்ம மகான் ஐயாவுடைய கோயில் பற்றி வரலாறு சொல்லுங்க.
பேர் அண்ணன் தம்பி. இவங்க முஸ்லீமுங்க இப்படி இந்த கொள்கையில இருக்கணும், இங்க வழிபாடு இந்த மாதிரி செய்யணும், அதுக்காக வந்தவர். இங்க இவர்கிட்ட ராஜராஜ சோழனும் இவர்கிட்ட இந்த கல்வெட்டுலேயே
இல்லை இல்லை இல்லை,
ராஜராஜ சோழனும் வந்து ஆசீர்வாதம் வாங்கி போயிருக்கிறார்.
ஆசீர்வாதம்
இந்த கல்வெட்டுல ராஜராஜனுக்கு வாசகங்கள் இருக்கு. என்னன்னு, அசரத்தும் கங்கை நீரும் ஒண்ணு, இங்க நீங்க என்ன நிதி குடிக்கிறீங்களோ உங்க கால் தூசி மண் எடுத்து என் தலையில வச்சுக்கிறேன், அவ்வளோ அவ்வளோ மகான் இவரு, நம்ம நினைச்ச காரியம் நடக்குது அப்படின்னு தான் அதுல அந்த வாசகங்கள் இருக்குது.
வாசல் எழுதியிருக்கு.
இந்த மலைக்கு பேரே திருப்பாமல் திருப்பான் மலை,
திருப்பாமலைன்னா ஃபர்ஸ்ட்
ஸ்டார்டிங்கே திருப்பாமலை.
ஸ்டார்டிங் தான் பஞ்சபாண்டவர் மலை.
அப்புறமா வந்து ஆதமலை, அப்புறமா பாதம்பாடு, முஸ்லீமுங்க பாதம்பாடு பாதம்பாடு.
நவாப் காலத்துல
ஆமா,
இது பேரை வந்து பஞ்சபாண்டவர் மலை தான் காலங்காலமா வரது
இந்த கல்வெட்டிலே
இது திருப்பான் மலைன்னு சொல்லுவாங்க.
பஞ்சபாண்டவர்.
திருப்பான்மலை
திருப்பாமலை வந்து பெரிய தக்கை, சின்ன தக்கை, புரியுதுங்களா?
ம்
ஒரு காலத்துல வந்து இது பெரிய ஊரா இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வீடு இருந்தது.
ம்
அதாவது ஏதோ ஒரு பிரச்சனைனால ஜனங்கள்லாம் வெளியில போயிட்டாங்க. அதனால இது பெரிய தக்கை, அது சின்ன தக்கை. அது நம்ம ஒரு இது இருக்குல்ல, சின்ன தக்கை இருக்குல்ல, பெரிய தக்கை சின்ன.
இப்போ இங்க இருக்கிற தர்காலாம் பார்த்தீங்கன்னா இவ நம்ம ஐயாவோட பூர்வீகம்
ஆமா.
குடும்பத்தார்கள், அவங்க மனைவி அவங்க பொண்ணு இருக்கிறது இங்க எல்லாம்.
குடும்பத்தை
ம்
இங்க இந்த நாலு செவத்துக்குள்ள பெண்கள் இருக்கணும், அதனால பெண்கள் அவர்கிட்ட இருந்து எல்லாம் சிஷனா ஆகுனதான் உங்க குடும்பத்தாருங்க எல்லாம் இங்க இருக்கிறது. இவருடைய உள்ள வந்து இங்க இருக்காங்க சின்னத்தக்க.
ம்
சின்ன
சின்ன தக்கை.
பேர் என்ன தெரியுமா? யாயினி யட்சி.
அப்படி இல்லை, தயிர் வித்தவங்க
இங்க பாத்தீங்கன்னா சூரிய ஒளி படாம பாறை கடியில ஒரு சுனை ஒண்ணு இருக்கு. அங்கதான் அது படாத சுனை, அங்கதான் போற மக்களே.
பார்க்க தான் போறோம் வாங்க.
ஆனா கொஞ்சம் ஆபத்தான வழிதான்,
வழி கிடையாது அதுக்கு.
வழி கிடையாது. நான் இறங்குறது கஷ்டம் தான் அந்த கேமரா வச்சுக்கின்னு. இங்க
போலாமா வேணாமா?
இறங்கிட்டா இறங்கிடலாம்.
அந்த மாதிரி டைம்ல குடிக்க தண்ணி கிடைக்காது.
அது கேமரா ஒரு கையில வச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் வழியெல்லாம் கிடையாது, நம்ம தான் பார்த்து வரணும்.
தண்ணி இருக்கா?
தண்ணி கிட்ட போனா தெரியும், இங்க இருந்து பார்த்தா இல்லை. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க, இதுல ஏறி போனோம். கேமரா என்கிட்ட கொடுங்க, கேமரா தான் முடிஞ்சா போங்க பத்திரமா. இது கீழே தான் போகணும்.
இதுல போகணுமோ?
போக முடியுமா பாருங்க. நாங்க சரி சாதாரணமா போவோம், இப்ப பார்த்தா பயமா இருக்கு.
வழுக்க முடியுது.
நான் சொல்றது இருபது வருஷத்துக்கு முன்ன. அது ஓரமா முடியுமா பாரு. நம்மளுக்கு செப்பல் போட்டு போட்டு அது காலு நல்லா நைஸ் ஆயிட்டு இருக்குல்ல. ஆஹ் அது உள்ள போகணும். அங்க இது உள்ள போகணும்.
இதுதான் இருக்கு குளம்.
ஆஹ் அதேதான் உள்ளதான் போனோம். உள்ள தண்ணி இருக்கு.
ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்றேன்.
போலாம் போலாம் போங்க. இது பாருங்க, இந்த வெடுப்பு இப்படியே பிடிச்சி ஓரமாங்க. ஏன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் கூட போக முடியாது. பார்த்து பத்திரம். ரெண்டு லிட்ரு ஒரு லிட்ரு கேனுங்களில் ஃபுல் ஃபுல்லாக பிடிச்சின்னு வருவோம் நாங்கள் தண்ணி. ஆ போங்க, உள்ள போங்க, பயப்படாதீங்க போங்க, பரவாயில்ல. அதே தான் கேமரா கையில் வச்சுட்டு போக முடியாது, உடும்பு மாதிரி தான் பிடிச்சிக்கிட்டு போனோம். அவ்வளோதான்.
எந்தாச்சு கேமரா வாங்க முடியுமா?
தண் தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு.
நான் இங்கேருந்து எட்டுறேன் கையில். அப்படியே படுத்துக்குங்க,
அப்படியே கேமரா கொடுங்க பாருங்க,
அப்படியே இருங்க. எட்டுறேன்.
முடியுமா?
ம் கொடுக்குறேன் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க.
ஒரு காலை மட்டும் கொடுத்து சும்மா நான் வாங்கிக்கிறேன்.
பதினஞ்சு இருபது வயசுலலாம் சாதாரணமாக போவோம் நாங்கள்.
ஆ
இப்போ வயசு நாற்பத்தஞ்சு ஆகி போச்சு, போக முடியல.
அப்படி
பார்த்து பார்த்து.
ஏ வந்தாச்சு.
ம் தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு.
இதுதான் சூரியன் படாத தண்ணி.
இது வந்து சூரிய ஒளி படாம தண்ணியா? அப்ப அந்த காலத்துல இதுதான் குடிச்சிருக்காங்க.
இங்க எப்போ தண்ணி இருக்கும்?
எப்பயுமே இருக்கு இந்த சுன தண்ணி. உட்கார முடியாதுல்ல, அங்க போனா உட்கார முடியாது.
உட்கார முடியாது. அந்த
தண்ணி பூச்சிங்களா இருக்குது.
ஆ பூச்சி இருக்கதான் செய்யும்.
குடிக்கலாமா?
குடிங்க.
தண்ணி தாக எடுக்குது எனக்கு கரெக்டா இங்க வந்தோடனே.
ரெண்டு பாட்டில் தண்ணி கொடுத்தா அப்போ அஞ்சு காசு பத்து காசு கொடுப்பாங்க எங்களுக்கு.
உட்கார விட முடியாதுங்க.
ஆ
பத்து குச்சி பாப்பா தண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க தண்ணி.
அது அருமையா இருக்கும்.
மினரல் வாட்டர் மழை தண்ணி இல்ல, அருமையா இருக்கு தண்ணி.
மினரல் வாட்டர் இருக்கு, அதை விட இது நல்லா இருக்கும்.
வந்தாச்சு, துணை நீரம் குடிச்சாச்சு.
தண்ணி.
நம்ம உட்கார்ந்தெல்லாம் பார்க்க முடியாது, பத்துட்டு அப்படி முன்னாடி போயிட்டு வியூ காமிக்கலாம். அங்க போனா உட்காந்து பார்க்கலாம், இங்கதான் பத்துட்டே போகணும். ஆனா இது ஒரு நல்ல அனுபவம் தான். வர இறங்கும் போது எப்படி இறங்க போறேன்னு தெரியலையா.
இப்ப எப்படி போனா அப்படிதான் வரணும். அந்த பக்கம் நல்லா இருக்குங்க.
இந்த பக்கம் நல்லா இருக்கு, இல்ல அந்த பக்கம் ஏற முடியல, பாறை ஃபுல்லா இருக்கு, வழுக்குது கேமரா வச்சுட்டு.
ஆ கொஞ்சம் அங்க நல்லா இருக்கும்.
இந்த பக்கமா வந்துட்டு அந்த பக்கம் வர முடியாது. வெற்றிகரமா வந்தாச்சு. ஆமா, ஆனா வெயில் இந்த ஃப்ரண்ட்ல மட்டும்தான், அது உள்ள எல்லாம் வெயில் போல, வெயில் பார்த்து வாய்ப்பு இல்லை. மழை திரும்ப வந்த வழியே போக வேண்டியதுதான்.
எப்படி போனீங்களோ அப்படியே வாங்க.
போன வழியே பத்துக்கிட்டே தான் போனோம். ஓகேவா?
ஓகே வாங்க. அப்படிதான் வாங்க வாங்க. கரெக்டாக வாங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க.
லைட்டா பிடிக்க முடியுமா?
வாங்க வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம். வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் தான் வாங்க வாங்க.
அங்க பிடிப்பு இல்லை. ஆமா வந்தாச்சு. வழுகுது, பிடிப்பு இல்லைல்ல.
சுத்தி போலாமா?
ஆ போகலாம், வழி இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு நான் இங்க வந்து இதெல்லாம்.
ம். எல்லாம் எங்க சமணர்கள் படுக்கை. கீழே வந்தாச்சு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.
வரேன், அந்த வழி தான் வரேன்.
சப்போஸ் வழிக்கு வந்தீங்க, மஞ்சுமல் பாய்ஸ் பாத்தீங்களா?
ஆ?
மஞ்சுமல் பாய்ஸ் படம் அந்த மாதிரி தூக்கின்னு வர முடியாது.
ஆள் இல்லை.
குணா குகை மாதிரி இருக்கு. ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு போவோம்.
காத்து நல்லா வரும் மேல,
வெயில் வேற நல்லா வெயில் காய்தா,
காத்து சில்லுன்னு வருது.
காத்து நல்லா வருது, அருமையா வருது. ஆனா இதுக்கு முன்னாடி யூடியூப்ல சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சமணர் படுக்கையை வந்து ஜெயின் சமூகம்ட்டு சொல்றாங்க. ஆனா ஜெயினுக்கும் இங்க வாழ்ந்த சமணருக்கும் தொடர்பு கிடையாது. இதை பத்தி பாத்தீங்கன்னா பாரிசாலன் அவரோட யூடியூப் சேனல்ல தெளிவா விளக்கியிருப்பாரு.